குழல் புட்டு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அரிசி மாவு ஒரு கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, சுடுதண்ணி கொஞ்சம் கை பொறுக்கிற அளவு சூடு போட்டு சுடுதண்ணி வச்சு மாவு கிண்டணும். இது புட்டுக்கு வந்து சுடுதண்ணி விட்டால் தான் புட்டு நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கு வந்து ஏன்னா கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அதனால் கையால் கிண்ட முடியலன்னு க கரண்டி வச்சு கிண்டினேன். கரண்டி வச்சு கிண்டி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கையால் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டை உதுத்தி விட்டுட்டேன். இங்கால வந்து திருவி வச்சுருக்க தேங்காய், ஒரு ஏலக்காய், தேவையான அளவு சீனி, நான் ரெண்டு கரண்டி சீனி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ புட்டை அவிக்கிறதுக்குன்னு இதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டீமர் இருக்கும். அந்த இதில் வந்து தகடை போட்டு இப்போ நமக்கு எத்தனை புட்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பூவு எடுத்து வச்சுருக்க புட்டு மாவு, அதுக்கப்புறமா தேங்காய் பூவு, புட்டு மாவு. எனக்கு மூணு புட்டு வேணுமுன்றனால நான் அதுக்கேற்ற மாதிரி பூவும் புட்டு மாவும் போட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட மூடி வச்சு மூடிக்க வேண்டியதுதான். பாருங்கள் இந்த மூடி எப்படி இருக்குன்னு. இந்த மூடியை வச்சு மூடிட்டு இப்போ இதுக்கு வந்து அடுப்பில் வச்சு இதோட பானை வச்சுருப்பேன். நல்லா கொதிக்க வச்சுப்பேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா இதை தூக்கி வைக்க வேண்டியதுதான். வச்ச ஒரு பத்து நிமிஷத்தில் இது நல்லா அவிஞ்சிடும். பாருங்கள் இப்போ அவிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஆவி வருதுன்னு. அவ்வளோதான். இப்போ இதை குழல்லேருந்து பிரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். நான் மூணு புட்டு போட்டிருப்பேன் பாருங்கள். மூணு புட்டுமே எப்படி வருதுன்னு, எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். புட்டு நல்லா அவிஞ்சிருச்சு, எவ்வளோ அழகாக அவிஞ்சிருச்சு. புட்டு சாஃப்டாக வேணும்னா சுடுதண்ணி வச்சு அவிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்கள் புட்டு நம் பிரித்து காட்டுவேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு. இப்போ இந்த புட்டை நம்ம ஒரு தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது. இந்த குழல் புட்டை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பூ அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் புட்டு எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. அவ்வளோதான். இதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி.